Venkat Prabhu வந்து இப்போ ட்விட்டரில் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, அநியாயம் பண்ணாதீங்க, அப்டேட் வந்து மிக விரைவில் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாரு. ஆல்ரெடி வந்து ஒரு நியூஸ் வந்து சோசியல் மீடியா போயிட்டு இருந்துச்சு. என்னன்னா சாங் வந்து ரிலீஸ் ஆக போகுது, டீசர் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துட்டே இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆனிச்சு. ஃபர்ஸ்ட் லுக் வந்தப்பறம் எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கேம் மாதிரி இருக்குது இந்த படம், தளபதியோட லுக்கே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இந்த படம் வந்து ஒரு டைம் ட்ராவல் படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வர அப்டேட்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே ஒன்று டீசர் இல்லைனா சாங். மேக்ஸிமம் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா சாங் அப்டேட் தான் வரும், ஃபர்ஸ்ட் சிங்கிள் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏப்ரல் ஃபோர்டீன் Thamizh Puthandu வருதுல்ல, அந்த டைமில் வந்து டீசர் அது வரதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாரு. ஆனால் அது கூட நடுவில் இந்த கௌஷிக் வந்தான்ற மாதிரி வேட்டையனோட டீசரும் வரப்போகுது அப்படின்னு ஒரு அப்டேட் வந்திருக்கு.
கரெக்ட் தான் ப்ரோ, நானும் பார்த்தேன் அந்த ட்வீட்டை. ஒருவேளை அது சாங்காக இருக்கும் அப்படின்னா யுவன் சங்கர் ராஜா இதில் மியூசிக் பண்ணியிருக்காரு. இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி புதிய கீதை படத்தில் விஜய்க்காக மியூசிக் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா இப்போ மாஸ்டரில் அந்த கண்ணை பார்த்தாக்காங்கிற சாங் விஜய்க்காக பாடிட்டு இருந்தார்.
பார்ட்னர்
இப்போ அதுக்கப்புறம் அதே மாதிரி பிரபுதேவா மாஸ்டர் படத்தில் இருக்காருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பிரபுதேவா மாஸ்டர் விஜயை வச்சு போக்கிரி பண்ணார், செம ஹிட். அப்புறம் வில்லு பண்ணார். வில்லுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆயிட்டு அதுக்கப்புறம் இப்போ சேர்ந்து ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க. Vijay ஏற்கனவே அந்த படத்தில் பாடியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்துருந்துச்சு. சாங்கோட அப்டேட் தான் அப்படின்னா யுவன் சங்கர் ராஜா மியூசிக்கில் Vijay வாய்ஸில் பிரபுதேவா மாஸ்டரும் விஜயும் சேர்ந்து ஆடுற மாதிரி ஃபேன்ஸ்க்கு ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்கும்னே சொல்லலாம்.
பிரபுதேவன் சொன்னப்போ தான் எனக்கு ஒரு ஞாபகம் வருது. பிரபுதேவா மாஸ்டர் வந்து ஆல்ரெடி விஜயை வச்சு வில்லுன்ற படம் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் பாலிவுட்ல ரவுடி ராத்தர்ல வந்து ஒரு கேமியோ விஜயை பண்ண வச்சாரு. இதில் வந்து பார்க்கும்போது பிரபுதேவா மாஸ்டர் நைஸாக ஒரு ஒன் ஒரு ஒன்லைன் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸும் வந்துட்டு இருக்கு. என்னன்னா விஜயோட Thalapathy sixty nine யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்லேயே இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரிசு டைம்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னன்னா வாரிசு படம் போயிட்டு இருக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் படம் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து லோகேஷ் கனகராஜ் தான் பண்ண போறாரு. அந்த டைம்ல விக்ரம் படம் வந்து சரியான ஹிட்டு. அப்படி இருக்கும்போது இப்போ தளபதி சிக்ஸ்டி எயிட் நடந்துருக்கும்போது சிக்ஸ்டி நைன் தான் லாஸ்ட் படம் சொன்ன உடனே சிக்ஸ்டி எயிட் எல்லாரும் விட்டு சிக்ஸ்டி நைனுக்கு வந்து எல்லாருமே எக்ஸ்பெக்டேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படத்தோட டேரக்டர் யாரா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸ்பெக்டேஷன் வந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அட்லியா தான் இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ ரீசெண்டாக வர தகவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் இருக்க வாய்ப்பு இருக்கு, லிஸ்ட்லேயே இல்லாத ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரபுதேவா மாஸ்டர். பிரபுதேவா மாஸ்டர் இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் என் கால்குலேஷன் படி வெற்றி சார் இருக்கிறதுக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் வாய்ப்பு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அட்லி வந்து ஒரு ஃபேன்ஸ் எதிர்பார்க்குற ஒரு டேரக்டராக இருந்தாலும் அல்லு அர்ஜுன் கூட கமிட் ஆயிருக்காரு. நெக்ஸ்ட் ஜவான் அந்த படம் ஒரு பெரிய ஹிட்டுனால ஷாருக் கான் கண்டிப்பாக விடுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஒய்ஃபோட ப்ரொடக்ஷன் கம்பெனியை அங்கே ஓப்பன் பண்ணி நிறைய படம் ப்ரொடியூஸும் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக திருப்பியும் கோலிவுட் பக்கம் வருவாரா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்டாக தான் இருக்கு. ஷாருக் கான் கண்டிப்பாக அட்லியை வந்து கோலிவுட் பக்கம் விட மாட்டாதான் நினைக்கிறேன்.
அட்லி எடுத்தால் Vijay Fans எல்லாரும் ரொம்பவே ரசித்து அந்த படத்தை பார்ப்பாங்க. ஏன்னா நீ என்னதான் அட்லியை நீ நம்ம எந்த மாதிரி குறை சொன்னாலும் ஆடியன்ஸ் பல்ஸுங்கிறது அட்லிக்கு தான் நல்லா தெரியும். அது மாதிரி
இது ப்ரோ இந்த கண்ணிலலாம் நரம்பு புடச்சிக்கிட்டு வருமே அந்த மாதிரியா வடிவேலு அந்த பல்ச சொல்றீங்களா?
அப்படின்னு கூட வச்சுக்கலாம். நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய டைரக்டர்ஸ் பேர் அடிபட்டுச்சு. ஆர்ஜே பாலாஜி பேர் அடிபட்டுச்சு. ஆர்ஜே பாலாஜி ஆர்ஜே பாலாஜிட்ட எந்த மாதிரி Vijay சொல்லியிருக்காரு அப்படின்னா, மாஸ் எலமெண்ட் அப்படி இல்லாமல் ஆர்ஜே பாலாஜி ஸ்டைலில் ஒரு ஃபேமிலி ஓரியன்டாக காமெடி ஃபிலிம் பண்ணுற மாதிரி கேட்டதாக தகவல் வெளியாச்சு. அது ஆர்ஜே பாலாஜியுமே அவர் வாயால் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் ஹிட்டுக்கு அப்புறம் கார்த்திக் சுப்புராஜும் அவரை வச்சு படம் எடுக்கிறதா அப்டேட் வந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் பேரில் வெற்றிமாறன் இருந்தாங்க, அட்லி இருந்தார், எல்லாமே நம்ம பார்த்தோம்.
நடுவில் மிஸ்கின் பேர் கூட அடிபட்டுச்சு.
மிஸ்கின் பேர் கூட அடிபட்டுச்சு. அட்லி ஆனால் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஷாருக் கானையும் விஜயும் வச்சு ஒரு மூவி எடுக்கணும், ட்ரீம் ப்ராஜெக்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். விஜயும் இப்போ மூவி விட்டுட்டு அரசியலுக்கு போக போகிறேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் எந்த மாதிரி அப்படின்னா, அவர் சிக்ஸ்டி நைன் பண்ணுறது உறுதியாக இருக்காரு, இப்போ தான் பண்ண போகிறேன் அப்படிங்கிற தகவலை Vijay இன்னும் சொல்லலை. மேபி Vijay, ஷாருக் கான், அட்லி கூட்டணி சேர்ந்துச்சு அப்படின்னா ஷாருக் கான் அட்லி கூட்டணி வந்து சேர்றதுக்கு இன்னும் ரெண்டு மூணு வருஷம் ஆகும். Vijay இந்த அரசியலிருந்து கொஞ்சம் விலகி போயிட்டு அந்த படம் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
இதுல வந்து பாத்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் பேரும் அடிபடுது. எப்படின்னா லோகேஷ் கனகராஜ் வந்து பாத்தீங்கன்னா எல்சியோட வந்து எப் அந்த இதுல தான் வந்து லியோ படத்தையும் கனெக்ட் பண்ணியிருந்தாரு. இப்போ Vijay வந்து பாத்தீங்கன்னா அட்லி வந்து ஒரு ரெண்டு ப்ராஜெக்ட் வந்து கமிட் ஆயிருக்காரு, அதை முடிச்சுட்டு அட்லி கூட சேர்றாரு அப்படின்னாலே எப்படி இருந்தாலும் ஒரு மூணு வருஷம் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லியிருந்தோம். இந்த மூணு வருஷம் கேப்ல வந்து லோகேஷ் கனகராஜும் வந்து பாத்தீங்கன்னா அந்த லியோல ஒரு இது விட்டுருக்கனால லியோ டூவா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு நிறையாவே இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அந்த மூவி லியோ டூவா இருக்குமா இல்லை விக்ரமோட என்கேமா இருக்குமாங்கிறது பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ஒரு சினிமா டாக்லேயே சொல்லியிருந்தோம், Dhanush உம் சிம்பும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போறாங்க, ரெண்டு பேரும் ஒரு டிஸ்கஷன்ல இருக்காங்கன்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு சினிமா டாக்லேயே சொல்லியிருந்தோம். என்னன்னா Dhanush உம் சிம்பும் சேர்ந்து ஒரு ஒரு ஸ்டோரி ஒன்று இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அந்த படத்துல ரெண்டு பேருமே சேர்ந்து நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ராயன் படத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து நடிப்பாங்க அப்படின்னு நினைச்சிருந்தேன். ஏன்னா தல தளபதி வந்து ஆல்ரெடி நடிச்சிருக்காங்க, சிம்பு Dhanush உம் சேர்ந்து நடிச்சா கண்டிப்பா நல்லா இருக்கும், அந்த படம் உண்மையாவே நல்ல ஒரு குவாலிட்டியாகவும் இருக்கும், ஒரு பர்ஃபார்ம் பர்ஃபார்மன்ஸ் வைஸும் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நினைச்சிருந்தோம். ஆனா பயோபிக்ல வந்து பாத்தீங்கன்னா சிம்பு வந்து ஆட் ஆன் ஆகிறாரு. எப்படின்னா ஏ ரகுமானோட ரோலை வந்து சிம்பு வந்து ப்ளே பண்ண போறதாகவும் அப்படின்ற ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அருண் மாதேஸ்வரன் தான் இந்த படத்தை வந்து டைரக்ஷன் பண்றாரு. அப்படி அருண் மாதேஸ்வரன் சொல்லும் போதே நம்மளுக்கு எங்கேயோ ஒன்று இடிக்கு அப்படின்னு நம்மளுக்கு ஒரு டவுட் வந்துட்டு தான் இருந்துச்சு. ஏன்னா அருண் மாதேஸ்வரன் இதுக்கு முன்னாடி எடுத்த படங்கள்லாம் அப்படி ராக்கி படம், Captain Miller, சாணி காயிதம் இந்த மாதிரி ஒரு படம் எடுத்தவர் டப்புன்னு பார்த்தீங்கன்னா இளையராஜாவோட பயோபிக் அப்படி சொல்லும்போது நம்மளுக்கு ஒரு டவுட் வந்துச்சு, எப்படா இவர் இந்த படத்தை எடுப்பாரு அப்படின்ற மாதிரி. என்னன்னா Captain மில்லர்ல வாங்கின அடி அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் வந்து அந்த படத்தை ரொம்பவே நம்பி இருந்தாரு.
நம்மளும்
நம்மளும் அந்த படத்தை வந்து டெக்னிக்கலாக கேட்கும் போது அந்த படம் நல்லா வந்துட்டு இருக்கு, சூப்பராக வந்துட்டு இருக்கு, கண்டிப்பாக அந்த படம் இந்த படத்தை வந்து ஒரு நல்ல ஒரு பேர் வரும். ட்ரெய்லர் பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த ஒரு ஃபீல் வந்துச்சு. ஆனால் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா சைடில் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துச்சு அந்த படத்துக்கு. ஆனால் நம்ம தமிழ்நாடு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் வரல. இதில் வந்து Dhanush ஃபேன்ஸ்க்கு வந்து ஒரு விஷயம் சொல்லணும்னா, ஒரு வருத்தமான விஷயம் கூட சொல்லலாம், Captain Miller two வந்து கண்டிப்பாக கிடையாது, கண்டிப்பாக கிடையாதுன்னே அஃபிஷியலாக நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அயலான் கூட ரிலீஸ் ஆனிச்சு. அயலான்னால இந்த படம் பிஸ்னஸ் லாஸ் ஆச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த படத்துக்கு அது வந்து ஒரு பெரிய நெகட்டிவாக ஆயிடுச்சு. Dhanush வந்து அந்த பட்டாஸ் படத்துலையும் சொல்லியிருப்பாரு, நம்பி வந்தாக்கா கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது சாங்கில் மட்டுமே கிடையாது, ரியல் லைஃப் தான் அவர் பண்றாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அருண் மாதேஸ்வரன் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே அந்த கேப்டன் மில்லர்ல நெகட்டிவ் ரிவ்யூஸ்னால ரொம்பவே உடஞ்சிட்டாரு. கொஞ்ச நாளைக்கு அவர் படம் பண்ண மாட்டாரு, கொஞ்சம் பிரேக் எடுக்க போறாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்தாரு. Dhanush தான் வந்து அவரை தட்டி தூக்கிட்டு வந்து இந்த பயோபிக்கு ஒரு பெரிய, ஏன்னா அந்த அந்த ஒரு ஃபங்க்ஷன்ல கூட பார்த்தீங்கன்னா Dhanush வந்து அருண் மாதேஸ்வரன் கையை பிடிச்சிட்டு தான் சுத்திட்டு இருப்பாரு. அந்த வெற்றிமாறன் கூட சொல்லியிருப்பாரு, ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு அருண் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. Dhanush உம் வந்து சொல்லியிருப்பாரு, இது வந்து ஜாலியாக பண்ற விஷயம், விடுங்க அருண் ஜாலியாக பண்ணுங்க சொல்லும்போது அருணோட ஃபேஸ் மொத்தமும் ரொம்ப சீரியஸாகவே இருந்தார். இந்த படத்தை அவர் வந்து எப்படி எடுப்பாரு அப்படின்ற மாதிரி. அருண் மாதேஸ்வரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் வைஸ் டெக்னிக்கலாக செம்ம ஸ்ட்ராங்கு. அவர் அந்த ஸ்டோரியில தான் கொஞ்சம் கோட்டை விட்டுருவார். ஸ்க்ரீன் பிளே வந்து கமல் பண்ணுறதுனால அருணுக்கு வந்து கொஞ்சம் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா கமல்ஹாசன் மாதிரி ஒரு டேரக்டர், ஒரு ஆக்டர், ஒரு ப்ரொடியூசர், Dhanush சார் மாதிரி ஒரு ஆக்டர் ஒரு ஆக்டர் ப்ரொடியூசர் டேரக்டர் இப்படிலாம் இருக்கும்போது அவர் கொஞ்சம் பிரச்சனையே இல்லாமல் அவர் பண்ணலாம். இதே மாதிரி தான் திருச்சிற்றம்பலம் படம் டேரக்டர் மித்ரன் ஜாவருக்கு வந்து இதே மாதிரி தான் ஒரு ஹெல்ப் பண்ணார் அவர். அப்புறம் வேல்ராஜ் விஐபி படம் டேரக்டர், மாரி படத்தோட டிஓபி ஓம் பிரகாஷ் அவரும் நெக்ஸ்ட் Dhanush வச்சு ஒரு படம் பண்ண போறாரு. அதுலேயும் ஸ்டோரி பார்த்தீங்கன்னா Dhanush தான். இந்த மாதிரி Dhanush வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காரு.
இப்போ Tamil Cinema பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஆரம்பிச்சதுலேருந்து பெரிய ஹிட்டுன்னு எதுவுமே சொல்ல முடியாது. பொங்கல் ரிலீஸ் கூட Dhanush க்கு கேப்டன் Miller, சிவகார்த்திகேயனுக்கு அயலான், அருண் Vijay க்கு மிஷன் சாப்டர் ஒன், நம்ம Vijay சேதுபதிக்கு மெரி கிறிஸ்மஸ்னு இறங்குச்சு.
அயலான், Captain Miller, Christmas, merry Christmas,
நாலு படம் இறங்குச்சு. அதில் ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டது எல்லாருக்குமே தெரியும், சிவகார்த்திகேயனோட அயலானும் Dhanush ஓட கேப்டன் மில்லரும் அப்படின்னு தான்.
Dhanush ஓட Captain Miller.
ரெண்டுமே வேற வேற ஜெனர் படம், கம்பேர் பண்ண முடியாது அப்படின்னாலும் பொங்கலில் பொங்கல் இந்த பொங்கல் ரேஸில் வின் பண்ணது அப்படின்னது சிவகார்த்திகேயனோட அயலான்னே சொல்லலாம்.
ஆனால் பொங்கல் ரிலீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அயலான், Captain Miller இந்த ரெண்டு படத்துக்குமே ஒரு நெகட்டிவ் ரிவ்யூஸாக வந்துச்சு. மிஷின் சாப்டர் ஒனுக்கும் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துச்சு தியேட்டரிக்கல் ரிலீஸ் அப்போ.
தேட்டர் ரிலீஸ் அப்போ அந்த படத்துக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்தது, அது நானும் பார்த்தேன். ஆனால் இப்போ ஓடிடியில் படம் ரிலீஸ் ஆயிருச்சு. ஓடிடியில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் மூவி பார்த்தவங்கள கமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அவரும் பெரிய சப்போர்ட் இல்லை.
அதே மாதிரி Manjummel Boys, பிரேமலு இந்த படம்லாம் வந்து மஞ்சுமல் பாய்ஸ்லாம் நூறு கோடி அடிச்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பிஸ்னஸே அந்த படம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நம்ம படம் வந்து பார்த்தீங்கன்னா Vijay படம் மட்டும்தான் இந்த கேரளாவில் போயிட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு கலெக்ஷன் பண்ணும். அதை தாண்டி Dhanush படம் ஒரு சின்ன சின்ன Dhanush, சிவகார்த்திகேயன் அவங்க படம்லாம் ஒரு சின்ன சின்ன அமௌண்ட் தான் அடிக்கும். ஆனால் Vijay படம் மட்டும்தான் ஒரு பெரிய கலெக்ஷன் அடிக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பிரேமலு, Manjummel Boys ரீசெண்டாக தமிழில் செம்ம ஹிட் அடிச்சிட்டு இருக்கு.
பிரம்மயுகம்.
இந்த படம்லாம் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு டாக்கே கிடைச்சிது. ஆனால் தமிழ் படத்துல வந்து ஒரு சின்ன படம்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு படமும் அந்த அளவுக்கு பெருசாக பேசப்படல. Ashok Selvan ஓட படம் வந்து பார்த்தீங்கன்னா சபாநாயகன், ப்ளூ ஸ்டார் இந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த படத்துக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் தான் வந்துச்சு. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலெக்ஷன் வைஸ், ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ், ஒரு ஒரு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு தேட்டர் ஃபெஸ்டிவல். மஞ்சுமல் பாய்ஸுக்கு வந்த ரெஸ்பான்ஸ் கூட தமிழ் ஒரு சின்ன படத்துக்கு எந்த படத்துக்கும் வரவே இல்லை.
Ashok Selvan பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்திலே, அதாவது Vijay சேதுபதி கூட சூதுகவும் பண்ணதுலேருந்தே அவர் கதை செலெக்ஷன்லாம் பார்க்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓமை கடவுளே, அப்புறம் அவர் பண்ண தெகிடி, அதெல்லாம் நல்லாவே பேசப்பட்டுச்சு.
ம்
அதுலேருந்து தான் மக்களுக்கு தெரிய வந்துச்சுன்னு சொல்லலாம். அதே மாதிரி பிஸா டூ வில்லா அவர் தான் பண்ணார், நல்ல பேர் வாங்கினார்.
ம்
இப்போ அந்த வரிசையில் ப்ளூ ஸ்டார், சபாநாயகன் எல்லாமே பண்ணியிருக்கிறாரு. இந்த மாதிரி அவர் கதை தேர்ந்தெடுக்கிறது எல்லாமே நல்லாயிருக்கும். அவர் மட்டும் இல்லை, இப்போ ஹரிஷ் கல்யாண் பண்ண பார்க்கிங், அதுவுமே அவரும் சின்ன ஆக்டர் தான். ஐ மீன் சின்ன actor means upcoming actor actors அவங்கெல்லாம். அவங்க கதை தேர்ந்தெடுக்கிறது கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஆனால் அவங்க இங்கே தமிழ்நாட்டில் இருக்க சின்ன ஆக்டர்ஸ் படம் வந்துட்டு வெளி மாநிலங்களில் அவ்வளோவா பெருசாக ஓட மாட்டேங்குது, கலெக்ஷன் வைஸும் சரி, தேட்டர்கள் வைஸும் சரி. ஆனால் அதுவே அவங்க மலையாளமில் எடுக்கிற மூவிஸ் பார்த்தீங்கன்னா அந்த யதார்த்தமான கதைக்காகவே இங்கே இருக்க ஆடியன்ஸ் அதிகமாக தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. நல்லா பேசப்பட்டு இப்போ மஞ்சுமல் பாய்ஸே எக்ஸாம்பிளுக்கு சொன்னோம் அப்படின்னா வசூலில் பிச்சுட்டு போகுதுன்னு தான் சொல்லணும்.
ஆல்மோஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கிட்ட வந்துட்டோம் நம்ம. கமல்ஹாசன் தான் வந்து அந்த பயோபிக்கு ஸ்க்ரீன் பிளே பண்ணுறாரு. ஆனால் Dhanush படமும் இந்தியன் டூ படமும் ஒன்றா ரிலீஸ் ஆக போது ஏப்ரலில் அந்த மாதிரி டைமில் ரெண்டு படமே ஒன்றா மோத போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆமாம் சம்மர் ரிலீஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
Summer release.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இது வரைக்கும் நம்மளுக்கு ஒரு பெரிய கலெக்ஷனே வரல. இந்த படம்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு பாக்ஸ் ஆஃபீஸில் தமிழ் சினிமாவும் நல்லா பேசப்படும் தான் நினைக்கிறேன்.